ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் பஞ்சாப் அணிக்கும் இடையான கேமில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப த்ரில்லாக ரொம்பவே விறுவிறுப்பான ஒரு கடைசி ஓவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடைசி ஒரு ஓவரில் பார்த்தீங்கன்னா 29 ரன்கள் வந்து அடிக்கணும். அந்த மாதிரி சூழலில் பஞ்சாப் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. பட் அவங்களால பார்த்தீங்கன்னா 26 ரன் மட்டும் தான் அடிக்க முடிஞ்சுது. 3 சிக்ஸர் உட்பட 26 ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. இதனால 2 ரன்கள் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இந்த கேமில் சன்ரைசர்ஸ் அணி ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணம் வந்து நடராஜன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து சன்ரைசர்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட வந்து டெத் ஓவர் ஆப்ஷன் அப்படிங்கிறப்ப ரொம்ப கம்மி தான். அப்படியே இருந்தாலும் அதிகமான ரன்களை வாரி வழங்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கேம்லேயே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கடைசி 4 ஓவரை 4 பவுலர்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. 17வது ஓவர் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார் வந்து போட்டிருப்பாரு. அந்த ஓவரில் 17 ரன்களை விட்டு கொடுத்துருப்பாரு. 18வது ஓவர் கம்மின்ஸ் வந்து போட்டிருப்பாரு. 11 ரன்னை விட்டு கொடுத்துருப்பாரு. 19வது ஓவர் தான் நடராஜன் வந்திருப்பார். ரொம்பவே குரூஷியலான ஒரு ஓவர். அப்போ அந்த ஓவரில் பார்த்தீங்கன்னா நடராஜன் வெறும் 10 ரன்னை மட்டும் தான் வந்து விட்டு கொடுத்துருப்பாரு. அப்போ அந்த ஒரு ஓவர் தான் மேட்சை மாற்றின ஒரு ஓவர் அப்படின்னு சொல்லலாம். ஏன் மேட்சை மாற்றின ஓவர்னா கடைசி ஓவரில் தான் 29 அடிக்கணும், அதில் 26 அடிச்சிட்டாங்க. அது வந்து உனத்கட் வந்து போட்டிருப்பாரு. ஒருவேளை யோசிச்சு பாருங்க, 19வது ஓவரை உனத்கட் போட்டிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அட்லீஸ்ட் 20+ ரன்கள் சேர்த்துருப்பாங்க. கடைசி ஒரு நடராஜன் ஓவரில் வந்து ஒரு 10 ரன் 15 ரன் வந்து கண்டெயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ ஈஸியாக வந்து பஞ்சாப் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அந்த வகையில் வந்து நடராஜனோட ஸ்பெல் வந்து இங்கே முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது. இப்போ இதன் மூலமாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஜெயிச்சதன் மூலமாக பார்த்தீங்கன்னா csk தொடர்ந்து 4வது இடத்துல தான் இருக்காங்க. CSKவுக்கு மறைமுகமாக நட்டு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து பாயிண்ட்ஸ் டேபிள் இப்போதைக்கு வந்து பஞ்சாப், டெல்லி, ஆர்சிபி இந்த அணிகள்லாம் வந்து தொடர்ந்து தோத்தாதான் டஃப் வந்து பெருசாக வந்திருக்காது. அதே மாதிரி இப்போதைக்கு வந்து csk அணிக்கு கீழே இருக்கக்கூடிய அணிகளுக்குள்ள தான் ஒரு மேட்ச்சில் ஒரு அணி ஜெயிக்கிறாங்க, இன்னொரு மேட்ச்சில் இன்னொரு அணி ஜெயிக்கிறாங்க. ஸோ கீழே இருக்க அணிகள் தான் வந்து மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் 4 பிளேஸில் வந்து ராஜஸ்தான், கல்கட்டா, லக்னோ, csk இவங்க தொடர்ந்து வந்து சேஃப் ஜோனில் தான் இருக்காங்க. நன்றி.